சோமாலிய கடற்கொள்ளையர்களிடமிருந்து காப்பாற்றப்பட்ட இலங்கையர்கள் 8 பேரும் பொசாசோ துறைமுகத்தை வந்தடைந்துள்ளனர். அவர்களின் தற்போதைய நிலை தொடர்பில் அறிவதற்காக சோமாலியாவில் உள்ள ராய்டர்ஸ் செய்திச் சேவையின் ஊடகவியலாளர் அபிதிகானி ஹசனுடன் நாம் தொடர்பினை ஏற்படுத்தினோம்.
We are waiting the ship.
கப்பலும் அதிகாரிகளும் துறைமுகத்திற்கு வரும் வரை நாங்கள் காத்திருக்கின்றோம். புட்லாண்டின் உபஜனாதிபதியும் அலுவலர்களும் அவர்களின் வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். கொள்ளையர்கள் மற்றும் பாதுகாப்பு பிரிவினருக்கு இடையிலான துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சந்தர்ப்பத்தில் பதிவு செய்யப்பட்டதாக கூறப்படும் காட்சிகள் இணையத்தில் தற்போது பதிவேற்றப்பட்டுள்ளன.
கடந்த ஜனவரி மாதம் 28ஆம் திகதி மாலை 5:30 அளவில் குறித்த கப்பல் கொழும்பு துறைமுகத்தில் இருந்து சோமாலியாவின் மொகடிசு துறைமுகத்தை நோக்கி பயணத்தை ஆரம்பித்தது. பயணத்தின் போது ஜிபூட்டி துறைமுகத்திற்கு அருகில் நங்கூரமிடப்பட்டிருந்த ஏரிஸ் 13 கப்பல் மொகடிசு துறைமுகத்தை நோக்கி மீள பயணத்தை ஆரம்பித்தது. எனினும் கடந்த 13ஆம் திகதி இரவு ஏரிஸ் கப்பல் சிறிய கப்பல்களில் வந்த சோமாலிய கொள்ளையர்களால் கடத்தப்பட்டது. கடத்தப்பட்ட நாளிலிருந்து கப்பலில் பயணித்தவர்களுடனான அனைத்து தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டன. 14ஆம் திகதி இரவு வடமேல் திசையை நோக்கி 20 கிலோமீட்டர் தூரத்திற்கு கொள்ளையர்களால் ஏரிஸ் கப்பல் கொண்டு செல்லப்பட்டதுடன் ஹபோ நகரிற்கு அருகில் நங்கூரமிடப்பட்டிருந்ததாக ஐரோப்பா சங்கத்தின் கடற்படை உறுதி செய்தது. கப்பலின் உரித்து நிறுவனம் கொள்ளையர்களுடன் கலந்துரையாடியதுடன் அவர்கள் கப்பம் கோரியிருந்தனர். இந்த சந்தர்ப்பத்தில் புன்லாந்து பாதுகாப்பு பிரிவினர் ஏரிஸ் கப்பலை அண்மித்திருந்ததுடன் ஐரோப்பா சங்கத்தின் கடற்படைக்கு சொந்தமான கிலேசியா ராணுவ கப்பல் இந்த சமுத்திரத்தில் இருந்து ஏரிஸ் கப்பலை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. இந்த நிலையில் கொள்ளையர்கள் மற்றும் புன்லாந்து பாதுகாப்பு பிரிவினருக்கு இடையே துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றதாக நேற்று தகவல் பதிவானது. இலங்கை நேரப்படி நேற்று மாலை 4-5 மணிக்கு இடையில் கப்பலில் இருந்தவர்கள் தமது உறவினர்களுக்கு தொலைபேசியூடாக அழைப்பை ஏற்படுத்தி துப்பாக்கி பிரயோகத்தை நிறுத்துவதற்கு தலையீடு செய்யுமாறு வேண்டுகோள் விடுத்தனர். அவ்வாறில்லாவிடின் ஒரு மணித்தியாலத்திற்குள் தம்மை கொலை செய்வதாக கொள்ளையர்கள் அறிவித்துள்ளதாகவும் அவர்கள் உறவினர்களுக்கு அறிவித்தனர்.
ඔවුන් කොහෙන්ද වෙඩි තියන්නේ, කවුද වෙඩි තියන්නේ කියලා දැනන් හිටියේ නෑ.
அவர்கள் மீது எங்கிருந்து யார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்கின்றார்கள் என்பதை அறிந்திருக்கவில்லை.
ඔවුන් අපිට කිව්වා නැවේ 70ක් විතර කොල්ලකරුවන් ඉන්නවා.
கப்பலில் 70 கொள்ளையர்கள் இருப்பதாகவும் 4 படகுகளில் சுற்றி வளைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர்கள் கூறினர்.
බෝට්ටු 4කින්
இந்த சந்தர்ப்பத்தில் அரச வியூகத்தை வேறு விதமாக முன்னெடுப்பதற்கு நாம் தீர்மானித்தோம்.
වට කරලා තියෙනවා, වෙඩි තියනවා කියලා.
ஏனெனில் எமது கடற்படையினர் அவர்களின் செயற்பாட்டினை முன்னெடுத்திருந்தனர்.
ඒ අවස්ථාවේදී අපි තීරණය කළා අපේ රාජතාන්ත්‍රය වෙන විදියකට හසුරවන්න ඕනේ කියලා.
துபாயின் முன்னாள் தூதுவரை கப்பலின் உரிமையாளரை சந்திப்பதற்காக வெஜ்ராவுக்கு அனுப்பி வைத்தோம்.
මොකද එතකන් අපේ නාවික හමුදාව ඔවුන්ගේ වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කරමින් හිටියා.
எனினும் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்ள ஆரம்பித்தனர். அதனை அடுத்து பிரச்சினை மேலும் சிக்கலானது. ஒரு மணித்தியாலத்தில் கொலை செய்யப் போவதாக கப்பலில் இருந்தவர்கள் அமைச்சர் மங்கள சமரவீரவிற்கும் எனக்கும் தொலைபேசியூடாக அறிவித்தனர்.
අපි අපේ ඩුබායි හිටපු තානාපතිතුමාව මේ නැවේ අයිතිකාරයෝ හම්බ වෙන්න ෆුජේරා වලට ඇරලා තිබුණා.
நாம் உடனடியாக செயற்பட்டு அப்துல் நசீர் சோபே அமைச்சுடன் உரையாடினோம். உடனடியாக துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்வதை நிறுத்துமாறும் நாம் வேண்டுகோள் விடுத்தோம்.
නමුත් මෙතන වෙඩි තියන්න ඒතර වෙඩි තීමත් සම්බන්ධ වෙඩි අපිට නැවෙන් ආරංචි වුණා වෙඩි තැබීම අත්හිටෙව්වා නැවැත්තුවා කියලා.
சில நிமிடங்களில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்வது நிறுத்தப்பட்டது.
පැය දෙකකට වරක් අපිට දැන්වුවා B3C
B-3C Orion என்ற விமானத்தின் ஊடாக campaign maritime படையினரால் கப்பலுக்குள் இடம்பெறும் செயற்பாடுகள் தொடர்பில் 2 மணித்தியாலங்களுக்கு ஒரு முறை எமக்கு அறிவிக்கப்பட்டது.
ගුවන් යානා මගින් නැවේ ඇතුලේ ක්‍රියාමාර්ග නාවික ගුවන් යාත්‍රා කෙරෙනවා සහ නැව තුල සිදුවන දේවල්.
கப்பலுக்கு வெளியே மற்றும் உள்ளே இடம்பெறும் விடயங்கள் தொடர்பில் விமானம் மூலம் கண்காணிக்கப்பட்டு வந்தது. ஏரிஸ் கப்பலின் கேப்டன் நிக்கோலஸ் ஆண்டனியின் வீட்டில் உள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் அலுவலக செய்தியாளர் ராசலிங்கம் ரவிரகுடன் தற்போது நாம் நேரடியாக தொடர்பினை ஏற்படுத்தியுள்ளோம். வணக்கம் ரவிரகு.
நன்றி சிந்துஜன். ஆம், வணக்கம் சிந்துஜன். சோமாலிய கடற்கொள்ளையர்களால் கடத்தப்பட்ட ஏரிஸ் 13 என்ற கப்பல் இன்றைய தினம் விடுவிக்கப்பட்டு தற்போது பொசாசோ துறைமுகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் தற்போது இந்த கப்பலின் கேப்டனாக செயற்படும் ஆண்டனி நிக்கோலஸின் வீட்டிற்கு நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். கொழும்பு 15 மட்டக்குழி பகுதியில் இருக்கும் அவருடைய வீட்டிற்கு நாங்கள் தற்போது வருகை தந்த சந்தர்ப்பத்தில் அவருடைய உறவினர்கள் மாத்திரமே வீட்டில் காணப்படுகின்றனர். குறிப்பாக அவருடைய மனைவி 10 வருடங்களுக்கு முன்னர் உயிரிழந்த நிலையில் அவருடைய மகன் வெளிநாட்டில் தங்கியுள்ளதாக உறவினர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த வீட்டில் தற்போது வசிக்கும் அவருடைய மைத்துனர் தற்போது எங்களோடு இணைந்திருக்கின்றார். உங்களுக்கு இந்த உங்களுடைய மைத்துனர் இவ்வாறு கடத்தப்பட்டதாக தெரிவித்ததன் பின்னர் எவ்வாறான சூழ்நிலை உங்களுக்கு காணப்பட்டது?
ரொம்ப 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 கவலைப்பட்டு கொண்டிருந்தோம் நாங்கள். எங்களுக்கு உண்மையில் நாங்கள் அந்த டிவி நியூஸை பார்த்து தான் எங்களுக்கு தெரியும் இது. அந்த அந்த 3 நாளும் நாங்கள் இங்கே ஒரு செத்த வீடு மாதிரி தான் நாங்கள் இருந்தோம். இந்த மீடியாக்களில் வர்ற ஒவ்வொரு நியூஸையும் பார்த்து நாங்கள் ரொம்ப பயந்து பயந்து போய் இருந்தோம். நாங்கள் நேற்று ஈவினிங் 4 to 6:30 அங்கே நடக்கிற 2 பேருக்கும் இடையில் நடக்கிற சண்டையை கேள்விப்பட்டு இன்னும் பயந்து போயிருந்தாங்க. என்ன இவங்களை கேடயமாக வச்சுருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்க மூலமாக அவங்க 1 மினிட் கதைக்க விட்டாங்க. அந்த கதைக்கிற போது சொன்னாங்க, கவர்மெண்ட்டை கூடிய சீக்கிரம் 1 ஹவருக்குள்ளே நீங்கள் எதுண்டாலும் நிப்பாட்டுறதுக்கு, இந்த ஓரை நிப்பாட்டுறதுக்கு, இந்த ஃபைட்டை நிப்பாட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு நாங்கள் அதையும் செஞ்சோம். அதற்கு பிறகு திரும்ப சொன்னாங்க இருந்து கொண்டு இந்த வந்திருக்க ஃபோர்ஸஸை விட்ரோ பண்ண சொல்லி அதுக்கு 2 ஹவர்ஸ் டைம் கொடுத்துருந்தாங்க. அந்த 2 ஹவர்ஸ் டைமுக்கும் நாங்கள் கவர்மெண்ட்டோட திரும்ப பேசி ஃபாரின் மினிஸ்ட்ரி, துறைமுகங்கள் அதிகார சபை அந்த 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 அமைச்சுக்கும் போய் நாம் நம்முடைய ப்ரெஸ் நல்லா நாங்கள் கொடுத்த ப்ரெஷரிங் காரணமாக கவர்மெண்ட் அதை செய்தார்கள்.
எது எவ்வாறாயினும் தற்போது அவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். ஆகவே இது தொடர்பான மேலதிக தகவல்களை Newsfirst ஊடாக கொண்டு வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். பிரதான கலையகத்திலிருந்து சிந்துஜன்.